ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா Lokesh Kanagaraj அவர்கள் வந்து இன்டர்வியூவாக கொடுத்துட்ருக்காரு. ஸோ இன்டர்வியூ கொடுக்கறதுல இந்த ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன பார்த்தீங்க அப்படின்னா Master two Leo டூவை பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து அவர் வந்து Master two Leo டூவை பற்றி நிறையவே பேசியிருக்காரு. திடீர்னு வந்து இப்போ தான் வந்து அந்த Master two Leo டூவை பற்றி நிறைய சொல்லிகிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து அவர் ஐடியா நிறையா வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாரு. தளபதி கிட்ட கூட இதை ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக நம்ம வீடியோ பார்த்தோம். ஸோ அதனால் இப்போ வந்து கற்பனையாக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன பார்த்தீங்க அப்படின்னா Master two Leo two Thalapathy Vijay அவர்கள் பண்ணலன்னா யாரை வச்சு பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஏன்னா தளபதி அவர்கள் வந்து ஜனநாயகன் படம் தான் லாஸ்ட் படம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால தளபதி அவர்கள் நடிக்கலை அப்படின்னா அந்த ஸ்டோரியை வந்து யூஸ் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டிருக்காரு. ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளியரான ஒரு சூப்பரான ஆன்சர் வந்து லோகி அவர்கள் சொல்லியிருக்காரு. கற்பனையாக கூட வந்து என்னால் யோசிக்க முடியாது. அந்த ரெண்டு படமே வந்து தளபதி விஜய் அவர்கள் தான் பண்ணணும். வேறு யாரையுமே நான் யோசிக்க மாட்டேன். வேறு கதையை ரெடி பண்ணிட்டு போயிட்டே இருப்பேனே தவிர அந்த ரெண்டு படத்துலையுமே வந்து அவங்க அவரை தவிர வேறு யாருமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி கிளியர் கட்டாக வெரி ஸ்ட்ராங்காக வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா சீக்வல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஹீரோ பண்ணால் தான் வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதை தான் வந்து ஆடியன்ஸுமே எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்கள மாற்றி பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்டர்வியூலேயே வந்து அவர் ரீசெண்டாக ஷேர் பண்ணிக்கிறாருன்னா கைதி டூவோட ஸ்டோரி பிளாட்டுமே வந்து அவருக்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா லியோ படத்தில் வர கேரக்டர்ஸை கொண்டு வர போகிறதாகவும் விக்ரம் படத்தில் வர கேரக்டர்ஸை கொண்டு வர போகிறதாகவும் வந்து ஐடியா வச்சிருக்கதா சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு புது ஸ்க்ரீன் ப்ளே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கிட்டத்தட்ட வந்து கைதி டூக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பேஜஸ்க்கு வந்து ரெடி பண்ணியிருக்காரு ஸ்டோரியை. ஸோ மேலும் வந்து அவர் வந்து அதை வந்து பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கூலி படம் ரிலீஸுக்கு அப்புறம் வந்து அதை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதாகவும் ஸோ கம்ப்ளீட்டாக வந்து அதை வந்து வேறு மாதிரி சேஞ்ச் பண்ணி எடுக்க போகிறதாகவும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ கைதி இதுக்கு முன்னாடி வந்து வேறு ஒரு கதை வச்சுருந்தாவும் ஃப்ளாஷ்பேக் கதையாக அமைய போகிறதாகவும் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லியோ விக்ரமோட கேரக்டர்ஸ்லாம் கொண்டு வரதுனால ஹைப் வந்து இன்னுமே கூடியிருக்கு. ஸோ கைதி டூக்கு வந்து வேறு லெவல் எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருந்தது. இப்போ வந்து இந்த கேரக்டர்ஸ்லாம் உள்ளே வரும்போது எல்சியூவே வந்து கைதி டூக்குள்ளே கொஞ்சம் கொண்டு வரும்போது ஹைப் வந்து வேறு லெவல் எகிரிக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.